ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தீபாவளிக்காண்டி பட்டாசுலாம் வாங்கியிருக்கோம் Sivakasi லேருந்து. இது வந்துட்டு எந்த மாதிரி பட்டாசுனா ஃபேன்சி வெடிலாம் வாங்கியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு சாட்டையெல்லாம் இருக்கு. அடுத்து இந்த மாதிரி தீப்பெட்டி வெடி இருக்கு.
கம்பு மத்தாப்பு மாதிரி.
ஆமாம், இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த இதுவுமே அந்த மாதிரி தீப்பெட்டி மாதிரி தான். அடுத்து சங்கு சக்கரம் மாதிரி பார்த்துக்கோங்க. இதுவும் சாட்டை தான். இந்த மூணு சாட்டை. டான்சிங் ஸ்பின்னர்ஸ் வாங்கியிருக்கோம். இது வந்துட்டு சாதாரணமாக நம்ம எப்பயும் விடுற சங்கு சக்கரம். இது வந்துட்டு ஸ்மோக்கி ஸ்டிக்கு, கம்பி மாத்தா மாதிரி தான். கொஞ்சம் ஸ்மோக் அதிகமாக வரும் கலர் கலராக.
இல்லை இல்லை,
இது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஆமாம், கம்பி மாத்தாப்பு.
கம்பி மத்தாப்பு.
இது வந்துட்டு பிங்க் கலரில் வரும். இது ஆமாம், ஆரஞ்சு கலரில் வரும்னு நினைக்கிறேன்.
ஆரஞ்சு
அடுத்தது சாதாரணமான இதுதான்.
கம்பி மத்தாப்பு கிரீன் கலர்ல எரியும்.
ஆமாம், கம்பி மாத்தாப்பு. ஆமாம், க்ரீன் கலரு. இது வந்துட்டு ஆமாம், ட்ரோன் வெடி இது.
இது ட்ரோன் மாதிரி இருக்கும் போல, பறக்கும் போல,
ஆமாம், பறக்கும் ட்ரோன் மாரி வரும்னு நினைக்கிறேன். மேபி இது ட்ரோன் மாதிரி சுற்றிட்டே போகும்னு நினைக்கிறேன்.
மேலே போய் வெடிக்கலாம்.
ஆமாம், ரயில்வே சிக்னல் அந்த மாதிரி ச சவுண்டு வரும்னு நினைக்கிறேன். லைட்டோட அந்த சவுண்டு வரும்னு நினைக்கிறேன்.
புஸ்வானா மாதிரி போல.
ஆமாம், இதையும் காட்டுறேன். இதான் அது இப்படி தான் இருக்குது. சவுண்டு தான் வரும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்துட்டு இந்த புஷ்வானமே கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்பார்க்கில் வந்தால் எப்படி இருக்கும் மாதிரி, ரொம்ப ஸ்பார்க் மாதிரி அந்த மாதிரி வெடியுது.
பிடிஎஸ்ன்னு போட்டிருக்காங்க.
இது வந்துட்டு இது ஆமாம், ஃபோட்டோ ஃப்ளாஷு.
ஃபோட்டோ எல்லாத்துக்கும் தெரிஞ்சு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அடுத்து ஒரு மாதிரி வெயிட்டாக இருக்குது. எதுவுமே ஆம் புஷ்வானம் இல்லைடா, மொஜிட்டோ ஃபவுண்டென்னு போட்டிருக்கு.
புஸ்வானம் போல
மேபி இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதாக புஷ்வானா மாரி இருக்கலாம். ஆனால் அது வெயிட்டாக இருக்குது ரொம்ப. இது வந்துட்டு பட்டர்ஃப்ளை கார்டன் ஏதோ போட்டிருக்கு. இது வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்பின்னர் க்ரீன் போட்டிருக்கு. சங்கு சக்கரை மாதிரி இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மியூசிக்கல் சைரன் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது பெருசாக இருக்குது. ஆ கலர் ஸ்மோக் கைஸ், பார்த்துக்கோங்க.
கலர் கலராக வரும்.
ஆமாம், அடுத்து ஜாய் வீல்னு ஒன்று இருக்குது.
சங்கு சக்கரம் போல.
பேர்ஸ் பார்த்துடலாம். சங்கு சக்கரம் இல்லை, வேறு எதுவும் மாதிரி இருக்குது. இந்த அது இப்படி தான் இருக்குது. தீபாவளி அன்னைக்கு உங்களுக்கு இப்போ வந்து இன்னும் நாங்கள் வந்து மூணு பாக்ஸ் வாங்கியிருந்தோம். அதில் ஒன்று தான் காமிச்சிருந்தேன். மிச்சம் இருக்க பாக்ஸில் என்னென்ன கிராக்கர்ஸ்லாம் இருந்துச்சுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.